அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு. இது உங்கள் Ajsweatherupdate channel. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு நீங்கள் வந்து இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கலாம். நாம் அறிவித்தபடியே நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாழ்வு பகுதி எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியாச்சு. இதன் குணம் எப்படி, இது எந்த மாதிரியான காற்றை வந்து எங்கிருந்து பெறுது, மழைப்பொழிவு எங்கே கொடுத்துட்டு இருக்கு அப்படின்றத சொன்னோம். இது வந்து அவ்வப்போது மேற்கு, வடமேற்கு, கிழக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு அப்படின்ற மாதிரி மாறி மாறி ஜிக்ஸாக்கா அப்படின்ற மாதிரி சுழண்டு கொண்டே கரையை நோக்கி மட்டுமே சுழண்டு கொண்டிருக்கு. அது எதன் காரணமாக அப்படின்றத நம்ம சொல்லியாச்சு. ஹை ப்ரெஷர்ஸோட தாக்குதல் காரணமாக இது கரையேற முற்படும் பொழுது இந்த பக்கமும் தள்ளப்படுது, இந்த பக்கமும் போக முடியாமல் முற்பட்டு நிற்கிது அப்படின்ற மாதிரி சொன்னோம். இது போல நேற்றைக்கு அப்படி இருந்த காரணத்தால் நேற்று இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோட ஒரு அதாவது விட்டத்தோட அந்த நீள்வட்டமாக அப்படின்ற காரணத்தால வடகடலோரம் அந்த இருகாற்று இணைவு பகுதி அமைந்தது. இதன் காரணமாக தான் மதியத்திற்கு பிறகு ஒரு வடகடலோரங்கள் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் அப்படியே உள்ளிட்ட உள் மாவட்டங்கள், அதாவது கிட்டத்தட்ட தருமபுரி வரைக்குமே ஆங்காங்கே ஓரிரு இடங்கள் அப்படின்ற அளவுக்கு உள் மாவட்டங்களில் கொடுத்தது. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, அந்த திருவண்ணாமலையோட மேற்கு புறம், கிழக்கு அதாவது வடக்கு புறம், அப்புறம் கள்ளக்குறிச்சியோட வடமேற்கு புறம் என ஆங்காங்கே ஒரு இடங்கள்ல நல்ல மழைப்பொழிவு. அதாவது ஊரோட கிராமத்தோட பேரை என்னால் இன்டிமேட் பண்ண முடியல, நான் சில இடங்கள்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு கடலோரத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்து வரைக்குமே ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி, நாகப்பட்டினத்தில் ஒரு இடங்கள்ல கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்கு அங்கே அப்படின்றத நான் அனலைஸ் பண்ணலாம் அந்த டைம்ல. இப்படிப்பட்ட மழைப்பொழிவாக ஆங்காங்கே கொடுத்தது. அப்புறம் நள்ளிரவுல பார்த்தீங்கன்னா இந்த வெப்பச்சலன இடிமலை போல அப்படின்ற மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்குன்னு நம்ம எதிர்பார்த்தோம். பெரம்பலூர் மாவட்டத்துக்கு, அதாவது பெரம்பலூர்ல ஒரு வடக்கு பகுதி அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு கொடுத்துருக்க வாய்ப்பு தெரிகிறது. இப்படிப்பட்ட ஒரு மழை கா சூழ்நிலைகள் அப்படின்ற மாதிரி இந்த சூழ்நிலையில இந்த மழை தடைப்பட்டதற்கான காரணத்தையும் நம்ம ஏற்கனவே விளக்கியிருக்கோம். அந்த குளிரலை வந்து வந்துடும், இது வந்து இந்த அந்த நீள்வட்ட பாதையில் இருந்தது சுருக்கி அப்படின்ற மாதிரி நான் நைட் ஒரு அறிக்கை கொடுத்துருப்பேன், சுருக்கிக்கிச்சு அப்படின்னு. இப்போ தற்பொழுது இந்த நிலைப்பாட்டில் இந்த நிகழ்வானது எங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா நாகைக்கு நேர் கிழக்கு ஸ்லைட்லியா தென்கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி ஒரு இருநூறு இருநூறு டு இருநூற்றி ஐம்பது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேடியஸ் வந்து அவ்வப்போது மாறுபடுறதால நான் ஒரு தோராயமான ஒரு டிஸ்டன்ஸ் அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரி இருக்கு. அடுத்து புதுச்சேரிக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தொலைவளவும், சென்னைக்கு தென்கிழக்கு புறமாக முன்னூற்றி ஐம்பது இப்படின்ற மாதிரி சுழண்டு வருகிறது. இது அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும் அப்படின்றது இது என்னுடைய ஜஸ்ட் ஒரு யூகத்தில் நான் சொல்கிறேன். கடல் சார்ந்த வெப்பநிலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்ன்றது இந்த நிகழ்வு சுழண்டு கொண்டிருக்கும் இடத்துலையும் அங்கங்கே அப்படி சுற்றி அப்படின்ற மாதிரி ஒரு இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் இருக்குது. ஆனால் கரை அருகே அப்படின்றது தற்பொழுது வெப்பநிலையானது இருபத்தி ஆறு. அப்போது இதை நோக்கி பார்க்கும் பொழுது அவங்களோட ஒரு கணினி சார்ந்த அமைப்புகள் அப்படின்றது வடக்கு நோக்கி செல்வது போல காட்டுகிறது. காலையில் வே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து அதோட நகர்வு வந்து அவ்வப்போது வேறுபடும். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான், இது என்னுடைய ஒரு யூகம். அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இது மேற்கு வடமேற்கு திசையில் சற்று நகரும் பொழுது இப்போ தற்பொழுது இந்த கரையை இந்த நான் அறிக்கை கொடுத்துட்டு இருக்க இந்த வேலையிலே கிட்டத்தட்ட வட கடலோர பகுதியில் கரை ஒட்டியே மழைப்பொழிவு பொழிந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இன்னும் அதனால உள்ள முற்பட முடியல. ஏன்னா அதோட நகர்வானது கொஞ்சம் தள்ளி இருக்கு அந்த நிகழ்வோடது. சற்று இன்னும் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அப்படின்ற மாதிரி ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் கூட தள்ளி இருந்தாலே அதோட பேண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக பட ஆரம்பிச்சிருக்கும், மழை பொழிவு பொழிந்துட்டு இருக்கும். ஆனால் இப்போ அது கடலில் வந்து ஒரு நல்ல கனமழை, அதிக கனமழையாக கூட அங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இந்த ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த வட துருவலை துருவரை காற்று வந்து பார்த்தீங்கன்னா வட துருவ காற்று, அதில் மேலே வந்து இணை இரு இணைவு காற்றுன்றது கடல் பகுதியில் அமைந்து கொண்டிருக்குது. அதாவது கடலோட கிழக்கு புறமாக வடகிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி ஸ்லைட்டாக மழை எதிர்பார்க்குறவங்களுக்கு இது ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் நான் சொன்னது எப்படின்றது பார்த்தீங்கன்னா, இது எங்கே போனாலும் கண்டிப்பாக வடக்கு போக முற்பட்டாலுமே போனாலும் திரும்ப அது க தமிழக கரை அருகே நெருங்கும்ன்றது என்னோட நிலைப்பாடுன்றது நான் மாறாமல் இருக்கேன், இப்பவும் மாறல. ஆனால் இதில் என்ன ஒரு இதுனா, இந்த குளிர்விக்கும் காற்று அமைப்பு அப்புறம் வந்து வெப்ப நீராவி காற்று இப்போ இருக்கிற சூழ்நிலை அப்படின்றது அடுத்தடுத்த நாட்களில் வேறுபடும் பொழுது இப்போ கொடுக்குற அந்த மழை அதிக கனமழையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமில் ஏறி இருந்துச்சுன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ அது வந்து போக போக அப்படின்ற போது காற்றோட திசை வேகமும் இப்போ அதாவது இப்போ இந்த இல இலங்கை அதாவது இலங்கையை ஒட்டியுள்ள ஒரு மால மாலத்தீவு, அதாவது அரபிக்கடலில் மாலத்தீவு பகுதி வரை அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்வு சென்று வருது பார்த்தீங்களா, அதோட காரணங்கள் இது சில காரணிகள் வந்து மாறுபடுது. அப்போ அப்படி இருக்கும்போது வெப்ப நீராவி காற்றோட அந்த அந்த சூழலுக்கு இந்த நமக்கு இப்போ இருக்கிற சூழலுக்கு வருவதற்கு கொஞ்சம் தாமதம் அப்படின்ற மாதிரி ஒரு ஏற்படும் சூழலும் இருக்கிறது. அப்படியானால் அது கரை அருகே நமக்கு வந்து வரும்பொழுது கூட இந்த அளவுக்கு தீவிரமான தாக்கத்தின் மழைப்பொழிவு அப்படின்றது கொஞ்சம் சற்று வாய்ப்பு குறைவாக தான் தெரிகிறது. ஆனால் நிகழ்வு நான் என்னோட கணிப்புக்கு வட தமிழகத்தை, அதாவது புதுச்சேரியும் மற்றும் வட தமிழகம்ன்றது என்னோட நிலைப்பாடுல மேபி அதுவே கூட வேரியேஷன் ஆகலாம். அதாவது அதாவது டெல்டா கரையோரம் வரைக்குமே தெற்கு பகுதி வரைக்குமே எந்த அளவுக்கு தள்ளப்படுது அப்படின்ற மாதிரி பார்க்கணும். ஆனால் இது வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நான் சொல்கிறேன், எப்போ வேணாலும் சேஞ்ச் ஆகும். காற்று வந்து எங்கேருந்து எப்போ எப்படி எடுக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த நிகழ்வு வந்து எல்லாத்தையும் ஒரு குழப்பிக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறேன் பார்த்தீங்களா, சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம நிலைப்பாட்டில் இப்படி தான் அப்படின்றது சொல்லிட்டு இருக்கோம். பார்ப்போம். கண்டிப்பாக மழைப்பொழிவானது இப்போ இன்றைக்கான மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு மேற்கு வடமேற்கு அப்படின்ற மாதிரி நகர்ந்து வரும்பொழுது மீண்டும் வந்து நேற்றை போலவே மழைப்பொழிவு அப்படியே அவ்வப்போது ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழை விட்டு விட்டு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடும். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், டெல்டா கடலோரங்களுக்குமே ஒரு மழை வாய்ப்பு அப்படின்ற மாதிரி இருக்குது. அது எந்த அளவுக்கு அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் அப்படின்றது இந்த வெப்பச்சலன இடிமழை போல அப்படின்றது ஏற்கனவே நம்ம சொல்லி, அதாவது தெற்கு மேற்கு காற்று கிழக்கு காற்று சந்திப்பு அப்படின்றது இந்த வானிலை அமைப்பு சூழல் இப்படியே இருந்துச்சுன்னா நாளைக்கு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மத்திய உள் மாவட்ட பகுதிகள், அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஈரோடு உள்ளிட்ட நாமக்கல், சேலம், இந்த கரூர் உள்ளிட்ட மாவட்டத்திற்கு வடக்கு புறம், அது இரு இடைப்பட்ட அந்த சென்டர் பார்ட் ஆஃப் the அப்படின்னு சொல்லலாம், பெரம்பலூர் பகுதி, அந்த அந்த ஒரு ஜோன்ஸ் அப்படியே ஒரு மழைப்பொழிவு கிடைக்கிறதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பே வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் மழைப்பொழிவு இருக்குது அப்படின்றது. இன்னொன்று, நம்ம கமெண்ட் செக்ஷனில் எல்லாத்துக்குமே என்னால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாத சூழ்நிலை, ஒருத்தவங்களுக்கு நான் கொடுக்கல அப்படின்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. எல்லாருக்குமே அந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து மாறி மாறி மழைப்பொழிவு, இந்த நிகழ்வு வந்து இதுதான் நிலைப்பாடான ஒரு இடம் அப்படின்றது யாராலையும் சொல்ல முடியல அவங்களால. கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கும், எப்போ வேணாலும் வரலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை மட்டும் வச்சுக்கோங்க. மழைப்பொழிவு இருக்கிறது. இப்போ இந்த நிகழ்வு ஏறும் பொழுது நமக்கு கண்டிப்பாக தமிழக கரை ஏறும்ன்றது நம்ம நிலைப்பாட்டில் இருக்கிறோம். ஆனால் இது எப்படி ஏறும் பொழுது எந்த இடத்துலேருந்து எப்படி இந்த காற்று எடுக்குது அப்படின்றது தான் நம்ம பார்த்தாகணும் அன்றைக்கு சூழ்நிலைகளை. இப்போது நம்ம அதாவது ஏன் அப்படி சொல்கிறோன்னா, எல்லாரும் வந்து வடக்கு போகுது, அது வராது, டிஸ்மேண்ட் ஆகிடுது அப்படின்ற மாதிரி. அது அப்படியே ஆனாலும் இப்போ தன்னுடைய அந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியிலேருந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி என்ற நிலைக்கு அப்படின்ற மாதிரி செயலிழந்து செய்து அப்படி இது ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு, தீவிரமாகவும் செயலிழந்து அது நம்ம கரை ஏறும், அது எப்படியாவது அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தது. அதே போல் அது அமையும். ஆனால் அந்த காற்றோட வெப்பநீராவி காற்று இப்போ வர மாதிரி வராத ஒரு சூழ்நிலை மாதிரி தெரிகிறது. அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எந்த அளவுக்கு வருது அப்படின்னு. ஆனால் ஒரு மிதமான மழை அப்படின்ற மாதிரி, அளவான மழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும் இருக்கக்கூடும். இது ஏறும் பொழுது பார்ப்போம், எப்படி வெயிட் பண்ணி பார்ப்போம். இது வடக்கு நோக்கி செல்லுதா, இது அங்கேயே போய் க செயலிழக்குதா, இல்லை அது கண்டிப்பாக அப்படின்றது இது நம்மளோட நிலைப்பாடு வரும் அப்படின்னு பார்க்குறோம். நம்ம இது சாத்தியமாகுதா அப்படின்றது தான் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ இன்றைக்கான மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கக்கூடும், நேற்றை போலவே விட்டு விட்டு அப்படின்ற மாதிரி அவ்வப்போது அப்படின்றது. இந்த சென்னைக்கான ஒரு கனமழை வாய்ப்பு அப்படின்றது சற்று பொறுத்திருந்து பார்க்கணும். அது எந்த அளவுக்கு மேற்கு வடமேற்கு தோசை திசையை நோக்கி முன்னேறுதோ அப்போ ஓரளவுக்கு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இது அப்படியே வந்து வடக்கு நோக்கி முன்னேற போனால் அங்கேயும் வந்து இருபத்தேழு டிகிரி செல்சியஸ் இருக்கிறதால அவங்களோட நிலைப்பாடு அது வடக்கு செல்லுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேபி பார்ப்போம், அதையும் பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் கொஞ்சமாவது மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கக்கூடும் கடலோர மாவட்டங்கள், அதை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு. நாளைக்கு தென் மாவட்ட தென்முனை மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் ஒரு வெப்பச்சலன இடைமழை போல மாலையில் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இது அடுத்தடுத்த நகர்வு எப்படின்றத நம்ம அப்டேட்ஸ் கொடுத்துட்டு தான் இருப்போம். கண்டிப்பாக நம்மளோட சேனலில் இணைந்திருக்கவங்களுக்கு நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோன்றது தெரியும். இதை யாரையும் பயமுறுத்துறதுக்காகவோ ஒரு உள்நோக்கத்திற்காகவோ எதுவும் பேசலை, என்னோட தனிப்பட்ட ஒரு சுயலாபத்திற்காகவும் பேசலை. இது வந்து இந்த மழைப்பொழிவு உண்மையிலேயே நான் இப்பவும் சொல்கிறேன், அது வராமல் இருக்க வரைக்கும் சந்தோஷம் நினச்சிக்கோங்க. ஏன்னா கடலில் அவ்வளோ மழைப்பொழிவு கொடுத்துட்ருக்கு. வானிலையோடு இணைந்தே இருங்கள்.